நீண்ட காலங்களுக்கு முன்பு சுந்தரபுரி என்ற ஒரு அழகிய ராஜ்யம் இருந்தது. அங்கே ராஜகுமாரன் அர்ஜுன் தனது தைரியத்திற்கும் வீரத்திற்கும் புகழ் பெற்றவன். அருகிலிருந்த சோமநகர் என்ற ராஜ்யத்தில் ராஜகுமாரி மாயா தனது அறிவிற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் பெயர் பெற்றாள். ஒரு காலத்தில் இந்த இரண்டு ராஜ்யங்களும் மிக நெருங்கிய தோழர்களாக இருந்தன. ஆனால் ஒரு மர்மமான சாபம் காரணமாக இவை இரண்டும் வெவ்வேறான உலகமாகிவிட்டன. எந்த ஒரு ராஜகுமாரனும் அல்லது ராஜகுமாரியும் மறுபடியும் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியாது எனக் கூறப்பட்டது. இருண்ட சக்தி வரும் ஆபத்து. ஒரு நாள் இரு ராஜ்யங்களுக்கும் மேலே ஒரு இருண்ட சக்தி மேலோங்கத் தொடங்கியது. பழமை வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த சூனியக்காரன் மகராசுரன் தனது கரிய மந்திரத்தால் இராஜ்யங்களை அழிக்கத் திட்டமிட்டான். இந்த ஆபத்திலிருந்து தப்புவதற்கு அர்ஜுனும் மாயாவும் இணைந்து ஒரு சாதனை செய்ய வேண்டியிருந்தது. அர்த்தமற்ற பழைய சாபம். அவர்கள் அரசவையில் இருக்கும் பழமை வாய்ந்த தமிழ் கையெழுத்து நூலை ஆராய்ந்தபோது ஒரு தொன்மையான கணிப்பு எழுதியிருப்பதைக் கண்டனர். அது ஒரு ராஜகுமாரியும் ஒரு ராஜகுமாரனும் உண்மையான நம்பிக்கையுடன் இணைந்தால் மட்டுமே இரண்டும் மீண்டும் ஒன்றாகும் எனக் கூறியது. சாபத்தை உடைப்பதற்கான பயணம். அர்ஜுனும் மாயாவும் பயணமாகி பல திருப்புமுனைகளைக் கடந்து வினோதமான உயிரினங்களையும் மாயத்தால் இயக்கப்படும் போர்வீரர்களையும் எதிர்கொண்டனர். அவர்கள் கடைசியாக மகராசுரனை எதிர்கொண்டபோது அவர்களின் அன்பும் நம்பிக்கையும் அந்த சூனிய சக்தியை அழிக்க உதவியது. அந்த கணத்தில் பழைய சாபம் உடைந்துவிட்டது. சுந்தரபுரியும் சோமநகரமும் மீண்டும் இணைந்தன. மக்களின் மகிழ்ச்சியுடன் ராஜ்யம் ஒரு புதிய தேசமாக மாறியது. முத்திரை. அர்ஜுனும் மாயாவும் சந்தோஷத்துடன் மூன்றாவது புதிய ராஜ்யத்தை உருவாக்கினர். அதில் எல்லோரும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தனர். இந்த கதையின் பாடம்: நம்பிக்கையும் அன்பும் ஒற்றுமையும் இருந்தால் எந்த சாபத்தையும் உடைக்கலாம்.